வணக்கம்ங்க, நம்ம erodemanikandan பேசுகிறோம். இன்றைக்கி நம்ம சீனாபுரம் சந்தையில் வந்திருக்கோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டிக்கு தான் இப்போ சிறந்த சந்தை. கண்ணுக்குட்டி வாங்கினா பெஸ்ட்டான சந்தை seenapuram சந்தை. இங்கே வந்து கைப்பால் மாடுகளும் தரமான மாடுகளாக வரும். நம்ம கண்ணுக்குட்டி தான் வாங்கிக்குவோம். நம்ம கஸ்டமர் கைப்பால் மாடு வேணும்னு கேட்டதுனால நம்ம கேரண்டி இந்த மாடு வந்து அஞ்சு மாதத்து சனை, அஞ்சரை மாதத்து சனையாட்டம். இந்த மாடும் அந்த மாடு கண்ணு போட்டு ஒரு பத்து நாள் தான் ஆகுது, கண்ணுக்குட்டி தவறிடுச்சு. இது இளங்கன்று மாடு தான்.
சரிங்க.
அந்த மாடு ரெண்டுமே சேர்ந்து ஒரு லட்சத்தி ஐயாயிரத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கோம்.
இந்த ரெண்டு
ஐம்பதாயிரம் ஐம்ப ஐம்பத்தாயிரம் பட்ஜெட்டில். இது அஞ்சு ஆறு அஞ்சு ஆறு டு ஆறு மாதம் சனையாட்டம். அதுக்கு இன்னும் இன்னைக்கு நான் எப்படி பார்த்தா ஒரு நாளைக்கு ஒரு ஏழு ஏழு லிட்டரு எட்டு லிட்டரு ஒரு நாளைக்கு கறக்கும்.
இதுங்க. ம்.
அது வந்து இப்போ தான் இளங்கன்று மாடு.
அது
இளங்கன்று மாடு கண்ணுக்குட்டி செத்து போச்சு. இன்னும் அந்த வாலில் கூட அந்த தீட்டெல்லாம் இருக்குது. பத்து நாள் தான் ஆகுது. கண்ணுக்குட்டி செத்து போச்சு. இன்னுமே அந்த கசடு தீட்டெல்லாம் இருக்குது. இன்னும் அது பக்குவம் பண்ணால் பத்து நாள் கழிச்சு நான் நல்லா பால் ஏறிக்கும். இது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணாயிரத்துக்கு வாங்கி கொடுத்துருக்குறோம். இன்னைக்கு ஹெச்எஃப் மா கண்ணுக்குட்டி வாங்குற சைஸுக்கு ரெண்டு பல்லு கிடாரி கண்ணு மாடு.
கண்ணு மாடு.
கண்ணு மாடு தான், கண்ணு போட்ட கண்ணு, கைப்பால் மாடு தான். கண்ணு போட்ட மூணு மாதம் ஆகுது. வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே பல்லு, ரெண்டே ரெண்டே பல்லு ரெண்டு பல்லு கிடாரி கண்ணுக்குட்டி சைஸுக்கு நம்ம மாடை வாங்கி கொடுத்துருக்குறோம்.
சரிங்க.
நல்லா அடைச்ச மடியில் நல்ல ப்ரீடு. கொஞ்சம் பராமரிப்பத்தில் போய் நல்லா தீவனம் கொடுத்தோம்னா ஒரு ஒரு பத்து நாள் இருபது நாள் நம்ம கைக்கு நல்லா தீவனம் கொடுத்தா மாடு அருமையான ப்ரீடாக வரும். இப்போ ரெண்டாவது ஈத்துக்கெல்லாம் நாலு ப நாலு பல்ல ரெண்டாவது ஈத்து வரும். இது நாற்பத்தி மூணாயிரத்துக்கு வாங்கியிருக்கோம். அது ரெண்டு ஒன்று அஞ்சுக்கு வாங்கி கொடுத்துருக்கு.
இது ரெண்டும் சேர்ந்து ஒன்று அஞ்சுக்கு.
ஆமாம் ஆமாம், கைப்பால் மாடு. வெறும் மாடு கைப்பால் மாடே ஊர்பட்ட வேலை விற்கும். இருக்குண்ணே. ஆ வெறும் மாடு வாங்கினாலே அந்த ரேட்டு வருங்க. அது சென்னையில் வாங்கியிருக்கோம், அது இளங்கன்று வாங்கியிருக்கோம்.
சரிங்க. இந்த சீனாபுரம் சந்தையை பற்றி சின்ன டீட்டெயில் சொல்லிடுங்க.
seenapuram சந்தை பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டத்துக்கு சேர்ந்தது தான் இருக்குதுங்க. வெள்ளிக்கிழமையான காலையில் ஒரு ஏழு மணிலேருந்து மதியம் ஒரு பன்னெண்டு மணி முடிய நடக்கும். வளர்ப்பு கன்று, கைப்பால் மாடு இதெல்லாம் வரும். நம்ம மெயின் வந்து வளர்ப்பு வளர்ப்பு கன்று தான் வாங்கி கொடுப்போம். இது நம்ம கஸ்டமர் தேவைன்னு கேட்டதுனால நல்ல பிரீடு கன்னாக வாங்கியிருக்கோம். அது போக பொள்ளாச்சிக்கு இன்றைக்கி வளர்ப்பு கண்ணெல்லாம் வாங்கி கொடுத்துருக்குறோம்.
சரி சரி, ஓகே.
ஓகே, நன்றிங்க.
ஆ பாத்துக்க. சரி.
வணக்கமுங்க, நம்ம erodemanikandan பேசுகிறோம். இப்போ seenapuram சந்தையில் அண்ணன் பொள்ளாச்சிக்கார அண்ணனுக்கு மாடு வாங்கி கொடுத்துருக்குறோம். இது ரெண்டு பல்லு கிடையாது. இப்போ சென மெதுவில் நிற்கிது. இப்போ போனோன்னு ஊசி போட்டுடலாம். இது பார்த்தீங்களா இருபத்தி எட்டாயிரத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கு. ரெண்டு பல்லு கிடையாது. இது வந்து ஹெச்எஃப்ல ஒரிஜினல் பிரீடு, ரெண்டே பல்லு தான். இது முப்பத்தி ஏழுக்கு வாங்கி கொடுத்துருக்கு. முப்பத்தி ஏழுக்கு ரெண்டே பல்லு. இது இது வந்து இருபத்தி ஒன்பதாயிரத்துக்கு ரெண்டு பல்லு. பல்லு
ரெண்டு பல் ரெண்டு பல்.
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு.
இது இருபத்தொன்பதாயிரத்துக்கு வாங்கி மொட்டை.
மொட்டை மாடு மொட்டை.
ம்
இந்த மூணு மாடுகளுமே பொள்ளாச்சிக்கு எடுத்து கொடுத்து.
போதுங்க. ஆ, பொள்ளாச்சி வ- வளர்ப்புக்காரங்களுக்கு தென்னந்தோப்புல புல்லு நிறைய இருக்குது.
ம்
ஆஹ் அது போக வந்து புல் இதாட்டெல்லாம் இருக்கு, களை எடுக்கிற வேலை மிச்சம். அதனால மாட்டுக்கு தென்னந்தோப்புக்கு உரத்துக்கு உரமாச்சு, களை எடுக்கிற வேலை மிச்சம்னு சொல்லி இப்போ அவங்க தென்னந்தோப்புல வாங்கி விடுறாங்க.
சரி, ஓகே.
நன்றி.